இட்லி மாவு தோசை மாவு இல்லாத சமயத்தில் என்ன டிஃபன் செய்யறதுன்னு தெரியாமல் யோசனை பண்ணுவீங்க. உப்புமாவு செஞ்சு தரேன்னா உப்புமாவா அப்படின்னு இழுப்பாங்க. அதை மாதிரி சமயத்தில் டக்குன்னு சூப்பரான ஒரு பிரெட் தோசை செய்யலாம் வாங்க. அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க இப்போ ப்ரெட்டை வச்சு சூப்பரான ஒரு தோசை செய்யலாம். இதை எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு பொடியாக வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கோங்க. இல்லை முழு ப்ரெட்டாக வேணாலும் வாங்கி வந்து சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு வந்த ப்ரெட்டை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கிண்ணத்தில் நான் ஒரு 7 ப்ரெட் அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். அரிசி மாவு ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம் 1, பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் ஒரு 2 மிளகாய், பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கொஞ்சம். இது கூடவே சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 மிளகாய் காஞ்ச மிளகாய் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சோம்னா வந்துடும். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு மஞ்சள் தூள். நீங்கள் வெறும் மிளகாய் தூள் கூட சேர்க்கலாம், அதுவும் ஒரு கலர் கொடுக்கும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கை வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இது மாதிரி ஒரு ஸ்டிக்கு இருந்தாலும் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவு நல்லா தண்ணியாக தான் இருக்கணும். மாவு நல்லா கலந்து விட்டாச்சு. இது நல்லா திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பேன் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். மாவு ஒரு ஒரு வாட்டி போடுறப்ப நல்லா கலந்து விட்டு போடுங்க. இது கரண்டியில் வச்சு தேய்க்கலாம் கூடாது, அப்படியே வந்த ஷேப்பில் ஊற்றி விட்டுருங்க. இதை மாதிரி கரண்டியில் மாவு எடுத்து இல்லை ஒரு கிண்ணத்தில் கூட எடுத்துக்கலாம். எடுத்து அப்படியே ஊற்றி விட்டுக்கலாம். சுற்றி எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டால் தான் இது நல்லா வெந்து வரும். ஒன் சைடாக வேணுனாலும் மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். டபுள் சைடாக வேணுனாலும் திருப்பி விட்டுக்கலாம். ஒரு சைடு இது மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் பொறுமையாக கரண்டியை வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. இல்லை மூடி போட்டு ஒரு சைடு மட்டும் வேக விட்டு எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். மிதமான தீயில வச்சு பொறுமையாக வேக விட்டால் தான் நல்லா வெந்து வரும். தீ அதிகமாக வச்சிட்டோம்னா கருகி போயிடும். இன்னொரு சைடு வெந்ததும் எடுத்துக்கலாம். சூப்பரான ப்ரெட்டு வச்சு தோசை போட்டாச்சு. மொறு மொறுன்னு தோசை போட்டாச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி நல்லா ஒரு காரமாக சட்னி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அப்படியேவும் சாப்பிட்லாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சூடாக சாப்பிடும்போது. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.